Hello friends, நாம் இன்றைக்கி ஆரோக்கியமான கோதுமை ரவை கிச்சடி தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயத்தை கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு மூணுமே சம அளவு, அதாவது நூறு கிராம் இருக்கும். அந்த அளவுக்கு எடுத்து பொடி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பழுத்த தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒரு சைடு ரெடி பண்ணிவிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கோதுமை ரவா, இது ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு அப்படியே வச்சுட்டேன். இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம கழுவுன தண்ணியில் அது ஓரளவுக்கு நல்லா ஊறி வந்துடும். ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு அடிகனமான கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். அது நல்லா சூடானதுக்கப்புறமா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து தாளிப்புக்குன்னு பட்டை கிராம்போ இல்லை கடுகு ஜீரகம்னு எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். எண்ணெயில் டைரெக்டாக வெங்காயத்தை சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு வதக்கு வெங்காயம் வதக்குனதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வச்சிருந்த பச்சை மிளகாய் நான் ரெண்டாக கீரி சேர்த்துருக்கேன். அப்புறம் தான் அதோட காரம் வந்து முழுமையாக உள்ளே இறங்கும். மிளகாய் நல்லா மசிஞ்சு வெந்து வரும். அதோட சேர்த்து கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வெங்காயம் கருவேப்பிலலாம் போட்டு லைட்டாக வதங்கும் போதே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்துடும். அந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பழுத்த தக்காளி பழத்தை சேர்த்துடலாம். அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி பழம் லைட்டாக வெந்திருந்தாலே போதும். இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை உள்ளே சேர்த்துடலாம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு மூணு காய்கறி எடுத்திருக்கேன். இது கூட நீங்கள் குடமிளகா, அதுக்கப்புறமா முட்டைகோஸ் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா காய்கறி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஸ்வீட் கார்ன் இருந்தாலும் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மகிட்ட இருந்த காய்கறி எல்லாத்தையுமே ஒரே அளவில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே போட்டதுமே நல்லா எண்ணெயிலே வதக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த டைமில் இதுக்கு தண்ணி எதுவுமே நம்ம தெளிக்க போகிறதில்ல. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு சிம்மில் வச்சுருவோம். நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துடும். ஒரு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாமே பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். அப்போ தான் உப்பு வந்து காய்கறியோடு நல்லா சேர்ந்து வரும். நீங்கள் காரம் அதிகமாக எடுக்கிறதா இருந்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வத்தல் பொடியும் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு சைடிஷாக வந்து சாம்பார் சட்னி வச்சுருக்கனால இந்த மிளகாயோட காரமே போதும்னு சொல்லிட்டு அதோட நான் நிறுத்திக்கிட்டேன். மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாமே நல்லா முக்கால்வாசி அளவுக்கு வெந்து வந்துட்டு இந்த டைமில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க கோதுமை ரவையை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். அதுவும் காய்கறி எண்ணெயோடு நல்லா மிக்ஸ் பண்ணி வரணும். அதனால் நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி சேர்க்க போகிறோம். நான் ஒரு கப்பு கோதுமை ரவா எடுத்திருக்கனால ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவுமே சூடுபடுத்தலைங்க, டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கிட்டேன். தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தீயையும் அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டுடலாம். அப்போ தான் சீக்கிரமாக கொதிக்கும். நம்ம வந்து பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் பக்கத்துலேயே நின்றுங்க. அது கொதி வர்ற ஸ்டேஜை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதித்து வந்துட்டு இப்போ தண்ணியோட அளவும் கொஞ்சம் குறைஞ்சிட்டு இந்த டைமில் சிம்மில் வச்சு மூடி போட்டு கரெக்டாக மூணு நிமிஷம் மட்டும் விட்டுட்டிங்கன்னா நம்மளுடைய கோதுமை ரவை கிச்சடி ரெடியாகி வந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணுற டைமில் ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டு எடுத்துட்டிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொலகொலப்பாக இருக்க டைம்லேயே நம்ம நெய்யை சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம பிளேட்லாம் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ற டைம் ஒரு நிமிஷத்துக்கு எப்படியாவது கடந்துடும். அதுக்குள்ளே இது எல்லாமே நல்லா இறுகி கரெக்டான பதத்துக்கு செட் ஆகி வந்துடும். காய்கறி கட் பண்ணுறதுக்கு மட்டும்தாங்க கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி இது செய்கிற டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. மொத்தத்திலே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம இந்த கிச்சடி செஞ்சு முடிச்சிடலாம். அடிக்கடி உப்புமா, இட்லி, தோசை சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்க இதை மாதிரி எல்லா காய்கறியும் போட்டு கொஞ்சம் வித்தியாசமாக கோதுமை ரவா கிச்சடி செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மதியம் வச்சிருந்த சாம்பார் வீட்டில் இருந்தது, அதையே நான் எடுத்துக்கிட்டேன். அது கூட கெட்டி சட்னி மட்டும்தான் வச்சுருக்கேன். ரெண்டத்தையும் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் கிச்சடி சாப்பிட்டாலே போதும், வயிறு நல்லா ஃபுல்லாயிரும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். பாய்.